உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா constructions, Maharaja Nagar, Tirunelveli. Nine double four two six two double five five nine.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். Tanishq hotel Nainar shopping complex, பழைய பஸ் நிலையம் அருகில், junction, Tirunelveli. Cell nine seven five zero nine five two six one three. G S T மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win Accounting Solutions Private Limited, S N High Road, Tirunelveli. Cell nine five eight five zero seven zero one two four. Tirunelveli புறநகர் மாவட்டம் ADMK சார்பில் இதய தெய்வம் மாண்புமிகு டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தெய்வீக ஆசையுடன் கழக ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், கழக இணை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி ஆகியோரின் ஆலோசனைப்படி புறநகர் மாவட்டம் சார்பில் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அம்பாசமுத்திரம் கல்யாணி திரையரங்கில் நடைபெற்ற வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கு திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் பி பிரபாகரன் தலைமை தாங்கினார். அம்பாசமுத்திரம் நகர கழக செயலாளர் அறிவழகன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் விஜய பாலாஜி, நகர பிரதிநிதி சுடலை, கழக வழக்கறிஞர் குமார், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் மாரிமுத்து, அவைத் தலைவர் பழனி, துணை செயலாளர் மதன், விக்ரமசிங்கபுரம் நகர மாணவரணி செயலாளர் கணேஷ் பெருமாள், மாவட்ட மாணவரணி துணைத் தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மொழிப்போர் தியாகிகள் படத்தை திறந்து வைத்து உறுதிமொழி ஏற்று சிறப்புரையாற்றினர். அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான MURUGAIYAPANDIYAN இக்கூட்டத்தில் சிறப்பாக முன்னாள் கழக அமைப்பு செயலாளர் KARUPPASAMY PANDIYAN, கழக மகளிர் அணி செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் VIJILA SATHYANATH, தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம் மற்றும் செல்வராஜ் கலந்து கொண்டு பேசினார். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளர் முத்துசாமி, மாவட்ட கழக பொருளாளர் சண்முகசுந்தரம், மாவட்ட கழக துணை செயலாளர் பார்வதி பாக்கியம், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் முருகேசன், மாவட்ட சிறுபான்மை அணி செயலாளர் காபிரியேல்ராஜ், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கூனியூர் மாடசாமி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் கழக அமைப்பு செயலாளர் KARUPPASAMY PANDIYAN, MURUGAIYAPANDIYAN தலைமையில் வீரவாள் வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தை மாவட்ட மாணவர் அணி நெல்லை புறநகர் சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
உயிர் நீத்த தியாகிகளை மனதில் கொண்டு வீர வணக்க நாள் கூட்டம், மொழிப்போர் தியாகிகளுக்கான கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த தலைமையேற்றதை விட இதை விட சிறப்பு என்னவென்றால், நானும் மாணவர் அணி இணைச் செயலாளராக பொறுப்பில் இருந்து இதுபோன்ற வீர வணக்க நாள் கூட்டங்களை ஐந்து ஆறு கூட்டங்களை நான் இந்த கூட்டம் மாணவரணி இணைச் செயலாளர் நடத்தியிருக்கின்றேன். எனது தந்தை கே ஆர் பாலத்துரை அவர்கள் ஒன்றிய செயலாளர் இருக்கிற காலத்தில் அன்புக்குரிய அண்ணாச்சி KARUPPASAMY PANDIYAN அவர்களிடம் மாவட்ட கழக செயலாளர் இருந்து அவரிடம் பதினைந்து ஆண்டுகளாக ஒன்றிய கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளராக எனது தந்தை பொறுப்பில் இருந்தார். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அன்புக்குரிய அண்ணாச்சி KARUPPASAMY PANDIYAN அவர்களோடு இதே மேடையில் இருந்து அந்த மேடையில் ஒரு பேசும் வாய்ப்பை மாண்பு இளைய புரட்சியில் அம்மா கொடுத்திருக்கார்கள் என்று சொன்னால் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது.
அடையாளம் காட்டப்பட்டவர், இரண்டு மிகப்பெரிய தெய்வங்களால் பாராட்டை பெற்றவர் அண்ணன் நம்முடைய பாசத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஐயா KARUPPASAMY PANDIYAN அவர்கள். அன்னார் இந்த அம்பாசமுத்திரத்தில் வந்து அண்ணனை புகழ்ந்து பேசுவது கொல்லன் பட்டறையில் ஊசி விற்ற கதையாகத்தான் தோன்றும். அண்ணன் திமுக தொழிலிருந்து நல்ல சிக்கன் உட்பட நல்ல கீரை வகைகளை, முப்பது வகையான கீரை வகைகளை அந்த கூட்டுகளை எல்லாம் வைத்து அங்கே அவர்களுக்கு உணவிட்டவர்கள் நம்முடைய வள்ளல் பெருந்தகை அண்ணாச்சி அவர்கள். ஆகவே நம்முடைய திருநெல்வேலிக்கு ஒரு science centre, Nellai science centre கொண்டு வருவதோடு நம்முடைய அரசு பொறியியல் கல்லூரி, அதே போல் கிள்ளிக்குளத்தில் வேளாண்மை கல்லூரி, அதே போல் அரசு தலைமை மருத்துவமனைக்கு ஜெனரேட்டர் போன்ற அத்துணை வசதிகளையும் கொடுத்து.
தோழர்களுக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் கூ பேசும்போது எனக்கு ஒரு உண்மையிலே ஒரு இளமை ஏற்பட்டிருக்க மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. இப்ப விஜிலா கூட சொன்னபோது இளமையா இருக்காரு என்னமோ சொன்ன மாதிரி தெரிஞ்சு காத்து கேட்டது. அது உண்மையாவே எனக்கு ஒரு வேற ஒரு நாலஞ்சு நாளாவே ஒரு உற்சாகமா இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால போன விட்டு போன தகவல்கள் ஒண்ணு சேர்ந்து இந்த இடத்துல ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கோம். அது மிகவும் பெருமையா இருக்கிறது. நான் இன்னைக்கு உங்க முன்னையில சட்டமன்ற உறுப்பினராக நின்று பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னு சொன்னா அண்ணன் கருப்பசாமி போட்ட பாண்டிய போட்ட வித்து விதை, அந்த விதை தான் முளைச்சி இருக்கும்போது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நம்ம வளர்ந்து இப்ப அது அது பரவு. அது காரணம் அவர் தான்ங்கிறது யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருந்த நேரத்தில் அண்ணன் கூப்பிட்டு அம்பாசமுத்திரம் பெருந்தலைவராக நீங்க போட்டி போடணும்னு சொன்னார். ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக. அப்பமெல்லாம் இந்த மறைமுக ஓட்டு கிடையாது.
நேரடியாக ஓட்டு கேட்டு ஏதோ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு இதை சந்திக்கும் சந்திக்க வச்சார். புரட்சித் தலைவர் இடத்துல சென்று எனக்காக இந்த தேர்தல் டிக்கெட் வாங்கி கொடுத்து தேர்தல் நிறுத்து தேர்தல் டிக்கெட் வாங்கி கொடுத்தது மட்டுமில்ல, மற்ற செலவுக்கும் பணத்தை தலைவர்கிட்ட வாங்கி கொடுத்தாரு. ஆனா மறந்துருப்பாரு, நான் மறக்கல. அது எப்பொழுதுமே என் மனசுல அப்படியே இருந்துட்டு இருக்கும். கால சூழ்நிலை அது இடையில இடையில ஒரு ஒரு பிரிவு ஏற்பட்டது. ராமருக்கே சோதனை வரலையா? பத்தாண்டு காலம் வனவாசம் போலையா? அவருக்கே சோதனை வரும்போது KARUPPASAMY PANDIYANுக்கு அந்த மாதிரி சோதனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா அதுக்கு காரணம் அவர் அல்ல. அது என்னை போன்றவர்களுக்கு தெரியும், ஏன் இந்த போனாரு, வெளியே வந்தார் போனாருன்னு. அது என்னை போன்றவர்களுக்கு தெரியும். இப்போ அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க போவோம், அதிகமாக நேரமாகும். நீங்க எதுக்காக காத்திருக்க, அவருடைய பேச்சை கேட்கதான் காத்திருக்கேன்னு தெரியும். நான் அதனால அதிகமாக உங்கள்கிட்ட பேச தயார் இல்லை. அவரால் இப்போ ஒரு வாய்ப்பு தலைமை வந்து இவர் விரும்பினாங்க. அந்த கோரிக்கையை நான் அண்ணன் அண்ணன் இடத்துல நான் சொன்னேன். அவர் கொஞ்சம் யோசனை பண்ணி சொன்னாரு, சார்ந்தாரு. இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஒரு தளபதி கிடைச்சிருக்காரு நம்ம மாவட்டத்துக்கு. எனக்கெல்லாம் ஆதங்கமா இருக்கும். நான் பல்வேறு பொறுப்புகளை அம்மா அவர்கள் எனக்கு MLA பதவி கொடுத்தாங்க, மாவட்ட செயலர் பதவி கொடுத்தாங்க, வாரிய தலைவர் கொடுத்தாங்க. ஆனாலும் எனக்கு என்னமோ ஒரு நான் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு தலைமை தளபதி இல்லையேன்னு ஒரு வருத்தம் சத்தியமா எனக்கு இருந்தது. இல்லை, நான் வந்து எனக்கு மேல ஒரு ஆள் இருந்து என்னை வந்து கூப்பிட்டு ஒரு குரல் கொடுத்து நீ வந்து வேலையை பாருன்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு ஆள் இல்லை. அந்த இடத்தை இப்ப நிரப்பதுக்கு அண்ணன் KARUPPASAMY PANDIYAN வந்துட்டார். ஏன்னா அவரால் பயனடைந்தவர் தான் நீங்க நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற சகோதரர்கள், மாவட்ட செயலாளர் இருந்தாலும் சரி, MP இருந்தாலும் சரி, MLA இருந்தாலும் சரி, அது மத்திய வங்கியுடைய தலைவராக இருந்தாலும் சரி, எல்லாமே அண்ணனுக்கு சீடராக சிசிர்களாக இருந்தவர் தான் இன்னைக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க. அவரால் வளர்க்கப்பட்டவங்க, அரசியல் வளர்க்கப்பட்டவங்க யாரும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. என்ன அது வந்து நமக்கு வந்து அது பெரிய வரப்பிரசாதம். இப்போ அவரை சேர்த்துட்டு நெல்லை மாவட்டத்தில் வந்து ஒரு தளபதிங்கிற ஸ்தானத்தை கொடுத்துருக்காங்க அவங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடக்கணும்னு என்ன போன்றவர்களுக்கும் சரி, கழகத்தோட அத்தனை தொண்டர்களும் அதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. உங்க தலைமை நீங்க வந்து நெல்லை மாவட்டத்தில் என்ன உத்தரப்பிரதேசம் செய்வதற்காக காத்திருக்கிறோம் என்பது என் உட்பட நீங்க எல்லாம் அண்ணா அதிமுக வந்து இணைஞ்சது கிட்டத்தட்ட எனக்கு நூத்துக்கு நூத்தி ஐம்பது பெர்சன்ட் நான் வரவேற்கிறேன்.
அருமையான நெல்லை நெப்போலியன், மாவீரன் நெல்லை நெப்போலியன்.
அவர்கள் செய்த தியாகத்தை வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற பெருநோக்கத்தோடு, தொலைநோக்கு பார்வையோடு அந்த தியாக சீலர்களுக்கு புகழஞ்சலி, நினைவஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சியாக ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி ஆண்டுதோறும் புரட்சி தலைவர் காலம் தொட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அம்மா காலத்திலே தொடர்ந்து இன்றைக்கு அந்த ரெண்டு மனித தெய்வங்கள் பாடுபட்டு உருவாக்கிய ஏச்சி ஆட்சியை மிகுந்த பாதுகாப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடியார் அவர்களும் கழக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதல்வருமான என் அன்பு சகோதரர் ஓ பி எஸ் அவர்களும் அதே வழியை பின்பற்றி அந்த தியாகசீலர்களுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை தெரிவிக்கின்ற வகையிலே நெல்லை மாவட்டத்தின் தலை சிறந்த சிறப்புக்குரிய ஊரான AMBAI மாநகரில் நமது மாவட்ட மாணவரணி, புறநகர் மாவட்ட மாணவர் அணியும் AMBAI நகர ஒன்றிய கழகமும் இணைந்து சட்டப்பேரவை உறுப்பினர் என் ஆருயிர் சகோதரர், என்னோடு உடன்பிறக்காத குறையை தவிர வேற எந்த குறையும் என்னிடத்திலே வைக்காத, பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும் துணிவும் வர வேண்டும் தோழா என்று நம்முடைய புரட்சி தலைவர் பாடிய அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப பதவி இருந்தாலும் இல்லை என்றாலும் நிறம் மாறாத பூவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டர்களோடு இந்த மாவட்டத்திலே இயக்கம் எக்குக்கோட்டையாக தலைவர் காலத்திலே இருந்து வளர்வதற்கு இந்த AMBAI பகுதியிலே ஒரு மூன்று விசேஷங்கள்ல கலந்துருக்க, ரெண்டு விசேஷம் தலைமை தாங்கி இருக்க. ஒரு மாடர்ன் ரைஸ் மில்ல அப்பா கட்டி அதையும் நான் தான் திறந்து வைத்தேன். அந்த அந்த பாக்கியமும் எனக்கு தான் கிடைச்சது. அப்போ பிரபாகரன் ஒரு ஏழு எட்டு வயசு பையன். உடனே நான் போகும்போது என் கையை பிடிச்சி கொடுக்கினாரு. அப்போ சைக்கிள் நானூறு ரூபா, ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்கன்னு. அந்த பிரபாகரன் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலாளராக உயர்ந்து என் உடன்பிறவா அந்த வாய்ப்பும் கிடைத்ததிலே நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிறப்பான கூட்டத்திற்கு முன்னிலை வைத்திருக்கிற அவ அப்பாவை பார்த்தா நானே பயப்படுவேன். தங்கப்பாண்டியனை பார்த்தா ஒரு நேரத்துல சொன்னதெல்லாம் அப்படியே தலையாட்டிட்டு கேட்டு போவாரு. பல நேரத்துல அவர் சொல்றதை கேட்டு நானும் MURUGAIYAPANDIYAN தலையாட்டிட்டு, இல்லைன்னா பம்பு எதுக்குன்ட்டு. ஆனா இவர் தங்க கம்பியா இருக்காரு.
நம்முடைய நகர கழக செயலாளர், அதாவது புரட்சித் தலைவருடைய இயக்கம் குடும்ப பாச உணர்வோடு தமிழ்நாட்டில் இயங்குகிற ஒரே இயக்கம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தந்தை நகர செயலாளர், இப்ப மகன் நகர செயலாளர். ஆக இயக்கத்திற்காக உழைத்த, தியாகம் செய்த, பாடுபட்ட குடும்பங்களை இந்த இயக்கம் மறந்ததும் இல்லை, மாற்றியதும் இல்லை, கைவிட்டதும் இல்லை. அதற்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உதாரணங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட என் அருமை தம்பி அறிவழகன் அவர்களே, விஜய பாலாஜி அவர்களே, மீண்டும் ஒரு முறை அவர்கள் பிறந்து வர மாட்டார்களா என்று இயங்குகிற இதயங்கள் கோடிக்கணக்கில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே. இந்தியாவிலே நூத்தி முப்பத்தஞ்சு கோடியிலே ஒரு எம்ஜிஆர் தான் தோன்ற முடியும். அதே போல புரட்சி தலைவி ஒரு பெண்ணால் இந்தியாவிலே ஒரு கட்சியும் ஆட்சியும் ராணுவ ஆட்சி போல நடத்தி காட்டிய பெருமை அம்மா அவர்களுக்கு உண்டு. அவர்களெல்லாம் புரிந்து கொள்ளாத காரணத்தினாலே தான் நாங்கள் எல்லாம் வனவாசம் போய்விட்டு வந்திருக்கிறோம். வனவாசம் போய் வந்தாலும் ராமரை விட்டுக் கொடுக்காத லட்சுமணனை போல என் உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் இங்கே தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு என்னையும் மனதார பாராட்டி இருக்கிறார்கள். என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு உடன் வந்திருக்கிற புறநகர் பேரவை செயலாளர் என் அருமை மாப்பிள்ளை நடராசன் அவர்களே, கலை மோகன்தாசும் சரி, நம்ம MP யும் சரி, அவரவர் கோணத்துல பேச வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. முருகையா பாண்டியனை பொறுத்தவரை இன்றைக்கு நேற்று அல்ல, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் முழு பொது வாழ்க்கையில ஈடுபட்டு இந்த அம்பாசமுத்திரம் தொகுதி மக்களுக்காக எந்த பொறுப்பிலே இருந்தாலும் அதற்காக உழைப்பவர். இந்த நெல்லை மாவட்டத்தில் கட்சி நடத்திய எல்லா நிகழ்ச்சியிலையும் அவருடைய பங்களிப்பு மிகச்சிறப்பான பங்களிப்பாக இருக்கும். அதனால பல மரம் சேர்ந்தா தான் தோப்புன்னு சொல்லுவோம், ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். அதே போல திருநெல்வேலியில நாங்க மாநாடு தலைவர் காலத்துல எண்பத்தி ஒண்ணுல ஒரு மாநாடு, மாவட்ட மாநாடு நடத்தினோம். அதுக்கு பிறகு எண்பத்தி ஆறுல தமிழ்நாட்டுல வெற்றி பெற்ற எல்லா உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் மறுபிறப்பெடுத்து தலைவர் தமிழ்நாடு வந்த பிறகு அவர் திருநெல்வேலிக்கு வந்தது எண்பத்தி ஆறுல உள்ளாட்சி மன்றத்தில் ஜெயிச்ச எல்லாருக்கும் என்ன கூட்டு ராமபுரம் தோட்டத்தை கூட்டு முதல் நாள் போலீஸ் அதிகாரி சொன்னார், காலையில ஒன்பது மணிக்கு நீங்க சீஃப் மினிஸ்டர் பார்க்கணும்னு. அவர் ஒன்பதுன்னா நாங்க எட்டரைக்கு போய் நிற்போம். ஏன்னா போறவங்களுக்கு எல்லாம் இருநூத்தி ஐம்பது பேருக்கு காலையில அங்க சாப்பாடு கிடைக்கும்.
தினம் இருநூத்தி ஐம்பது முந்நூறு பேருக்கு சாப்பாடு கிடைக்கும். மனு கொடுக்க வர மக்களுக்கெல்லாம் சாப்பாடு. தமிழகத்தினுடைய எட்டாவது வள்ளல் அல்லவா, யாரும் பசிச்சு இருக்கப்படாது அவருக்கு. இதுக்காக அங்க போய் சாப்பிடுவான். மட்டன் இருக்காது. இந்த பெருஞ்சீரகம் வடை போட்டு வடை சாப்பிட்டோம்னா மட்டன் வடை இருக்குமே, இதை மாதிரி மட்டன் குழம்பு மாதிரி அந்த டேஸ்ட்ல அவ்வளவு ருசியா ஆம்லேட் ஆஃப் ஆயில் அது கேக்கெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இது இருநூறு இருநூத்தி ஐம்பது இருக்கு நடக்கும் அன்றாடம். அவர் சென்னையில இல்லாத நாட்கள்ல தான் இது இருக்காது. இங்க இப்ப யாரும் ஒரு தோழர் பேசினாரு, ஒரு இருபத்தஞ்சு மிக பெரும்பான்மை நானூத்தி இருபத்தி நாலு எம்பிக்களோட இப்ப நடக்கிற அரசு. அந்த அரசு வந்து மோடி சொல்லல தமிழ்நாட்டு நிர்வாகம்னு, மத்திய சர்க்கார் நிர்வாகத்திலிருந்து இந்த சர்டிபிகேட் கொடுக்காங்க. இதுக்கு நம்ம நம்முடைய நண்பர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறாங்க, டெல்லியிலேயே போய் யாரையோ ஆளை பிடிச்சி இந்த சர்டிபிகேட் வாங்கிட்டாங்க அப்படின்னு. இப்படி ஆளை பிடிச்சி ஆளை பிடிச்சி காரியம் சாதிச்சு பழக்கப்பட்டவங்க அந்த பழக்கம் தான் வரும். இந்த ஆட்சிக்கு ரெண்டு ஆட்சிக்கு வித்தியாசம் ஒண்ண பாருங்க. அம்மா காலம் பொறுப்புக்கு வந்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே வைங்க, இன்னைக்கு எடப்பாடியாரும் அவருக்கு துணையா ஓபிஎஸும் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு நடத்துகிற புரட்சி தலைவர் அரசு அம்மா அரச என்னைக்காவது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அல்லது சனிக்கிழமை தோறும் மெயின்டெனன்ஸுக்குன்னு ஆஃப் பண்ணுவாங்க. அதுவும் பத்திரிகையில போட்டுட்டு தான் அனௌன்ஸ் பண்ணி தான் செய்யறாங்க. எங்கேயாவது மின்வெட்டு வந்திருக்கா? ஆனா ஆனா பெரியவர் அவர் அப்படித்தான் சொல்லணும், ஏன்னா இறந்து போயிட்டாரு, அவர் பேரை சொல்றது தவறு. கலைஞர் காலத்துல மின்சாரம் வாரதே அபூர்வமா இருக்கும். தமிழ்நாடு பூரா தொழிற்சாலை பாதிக்கப்பட்டுச்சு. எங்கேயாவது மின்சாரம் இல்லைன்னு ஆற்காடு வீராசாமி கிட்ட போய் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அணுகுண்டு வெடிச்சா கூட ஏன் நான் பொட்டு வெடி போட்டான்னு கேட்பாரு. அது ரெண்டு காதம் போனது. அவருக்கு ஐயா ஆயிரம் விளக்குல மின்சாரம் இல்ல, மயிலாப்பூர்ல இல்லைன்னா அக்கா சரியில்லையா தங்கச்சி சரியில்லையான்னு பதில் கேட்பார். அவர் அப்படிப்பட்ட அவரை விட்டு அந்த இலாக்காவும் மாற்ற மாட்டார். ஏன்னா அவருக்கு பல காரியத்துல யார் காண்டார் இல்லாம அவருக்கு விஷயங்கள்லாம் அவருடைய அவர் சந்தோஷமா இருக்க முடியாது. இப்படிப்பட்ட காரியங்கள்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.